அக்ரி இன்டெக்ஸ் 2025 நிகழ்வில் இந்தியாவின் முதல் ARAI சான்றிதழ் பெற்ற மின்சார டிராக்டரை காட்சிப்படுத்தும் மான்ட்ரா எலக்ட்ரிக், விவசாய செயல்பாடுகளில் புகை உமிழ்வுகளையும் இயக்க செலவையும் குறைப்பதற்கெனவே E27 மின்சார டிராக்டர் உருவாக்கப்பட்டிருக்கிறது. முருகப்பா குழுமத்தின் தூய்மை போக்குவரத்து செயற்பிரிவான மான்ட்ரா எலக்ட்ரிக் தற்போது நடைபெறும் கோவை அக்ரி இன்டெக்ஸ் 2025 கண்காட்சி நிகழ்வில் அதன் E27 மின்சார டிராக்டரை அறிமுகம் செய்திருக்கிறது. கோயம்புத்தூரில் கொடிசியா வர்த்தக கண்காட்சி வளாகத்தில் நடைபெறும் இந்த நிகழ்வு இந்தியாவின் முன்னணி வேளாண் வணிக கண்காட்சிகளில் ஒன்றாக புகழ்பெற்று வருகிறது. மான்ட்ரா எலக்ட்ரிக் E27 என்பது ARAI அமைப்பின் சான்றாக்கத்தை பெற்றிருக்கும் இந்தியாவின் முதல் வேளாண் மின்சார டிராக்டர் ஆகும். டீசலின் மூலம் இயக்கப்படும் டிராக்டர்களுக்கு ஒரு மாற்றாக பூஜ்ய உமிழ்வு மற்றும் மிக குறைவான பராமரிப்பு செலவு ஆகிய சிறப்பு அம்சங்களோடு E27 உருவாக்கப்பட்டிருக்கிறது. மண்ணை பண்படுத்தல், உழவு, உரம், மருந்து தெளித்தல் மற்றும் விளைபொருட்களை எடுத்து செல்லுதல் போன்ற அனைத்து வகையான வயல் தோட்ட செயல்பாடுகளுக்கும் E27 சிறப்பாக செயல்படக்கூடியதாகும். மான்ட்ரா எலக்ட்ரிக்கின் நிர்வாக இயக்குநர் திரு ஜலஜ் குப்தா அக்ரி இன்டெக்ஸ் 2025 நிகழ்வில் இந்த மின்சார டிராக்டரை அறிமுகம் செய்துள்ளனர். மான்ட்ரா எலக்ட்ரிக்கின் டிராக்டர் பிரிவிற்கான தலைமை செயலாக்க அதிகாரி கே ஹரிச்சந்திர பிரசாத் பேசுகையில், இந்தியாவில் முதல் முறையாக ARAI சான்றிதழ் பெற்ற மின்சார டிராக்டரை அக்ரி இன்டெக்ஸ் 2025 நிகழ்வில் அறிமுகம் செய்வதில் நாங்கள் பெருமை அடைகிறோம். தூய்மையான போக்குவரத்து திறன் என்பதை மைய அம்சமாக கொண்டிருக்கும் E27 tractor இதனை வாங்குவதற்கும் மற்றும் பயன்படுத்துவதற்குமான மொத்த செலவை கணிசமாக குறைக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது என்றும் தெரிவித்தார்.
ஓகே, நாங்கள் முதல் முறையாக தமிழ்நாட்டில் முருகப்பா குரூப்பில் இருந்து first electric tractor of India இங்கே தான் அறிமுகப்படுத்துகிறோம் கொடிசியாவில். இது இந்தியாவிலேயே முதல் எலக்ட்ரிக்கல் டிராக்டர் கவர்மெண்ட்டால் அப்ரூவ் பண்ணப்பட்டது. இந்த டிராக்டர் வந்து முருகப்பா குரூப் பற்றி எல்லாருக்கும் தெரியும். முருகப்பா குரூப்ன்றது வந்து 125 வருஷமாக தமிழ்நாட்டில் சவுத் இந்தியாவில் நம்பர் 1 இண்டஸ்ட்ரியல் ஹவுஸாக இருக்குது. இந்த கம்பெனியில் பார்த்தீங்கன்னா மேஜர் அதர் சிஸ்டர் கன்சர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா சோழமண்டலம் ஃபைனான்ஸ், கோரமண்டல் ஃபர்டிலைசர்ஸ், கோரமண்டல் நோ ஃபேரி சுகர்ஸ், இதெல்லாம் வந்து இந்த கம்பெனியோட சிஸ்டர் கன்சர்ன்ஸ். இந்த மோன்ட்ரா எலக்ட்ரிக்ன்றது வந்து எங்கள் brand, but company main company வந்து முருகப்பா குரூப்லேருந்து வந்திருக்கு. இதோட மெயின் மேனுஃபேக்சரிங் பிளான்ட் சென்னையில் பூந்தமல்லியில் இருக்குது. இந்த பர்டிகுலர் பிளான்ட் முதல் முறையாக எலக்ட்ரிக்கல் டிராக்டர் 27 HP ரேஞ்சில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். 27 HPன்றது வந்து இந்த டீசல் வெர்ஷனுக்கு ஈக்குவலண்ட் பார்த்தீங்கன்னா 35 HP வரைக்கும் ஈக்குவலண்ட் பண்ணலாம். பட் ஆனால் எலக்ட்ரிக்கலில் வந்து 27 HPன்னு சொல்லுவோம். 22 கிலோவாட் பேட்டரி இருக்குது.
ஒரு வாட்டி சார்ஜ் பண்ணிட்டோம்னா ஆல்மோஸ்ட் 5 ஹவர் வந்து கண்டினியூஸாக ஒர்க் பண்ணும். சார்ஜிங் வந்து 2 ஹவர்ஸில் பண்ண முடியும். நாங்கள் அதோட டிராக்டரோட சார்ஜரும் கொடுக்குறோம். இது வந்து 2 ஹவர்ஸில் சார்ஜ் பண்ணோம். டோட்டல் 5 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணோம். ஆல் அப்ளிகேஷன்ஸ் அது அங்கே பாருங்கள், அந்த ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்க்ரீனில் கூட அதான் ஓடிட்டு இருக்கு. ரோட்டாவேட்டர், கல்டிவேட்டர் நம்ம டிராக்டர் தான் அது. ஸோ எல்லா அப்ளிகேஷன், ஹாலேஜாக இருக்கட்டும், ரோட்டாவேட்டராக இருக்கட்டும், கல்டிவேட்டர் இருக்கட்டும், என்னென்ன விவசாயத்துக்கு வந்து தேவைப்படுதோ எல்லாத்துக்கும் இது உதவும். மெயின் அட்வான்டேஜ் நம்ம விவசாயிகளுக்கு இதில் என்ன நல்ல அட்வான்டேஜ்னா, டீசலுக்கு ஒரு ஹவருக்கு வந்து 100 ரூபாய் செலவாயிடுச்சுன்னா எலக்ட்ரிக்கல் வந்து 20 ரூபா தான் ஆகும். எலக்ட்ரிசிட்டி ఖర్చు வந்து 20 ரூபா ஆகும். அதாவது 20% தான் total cost of no running the tractor. அது இல்லாமல் இது செட்டன்லி என்விரான்மெண்ட் ஃப்ரெண்ட்லி, சுற்றுச்சூழல் நண்பன், மாசில்லா டிராக்டர். இம்பார்ட்டண்ட்டாக வந்து நம்ம 3 ஃபேஸ்லேயும் சரி, இல்லை வீட்லேயும் சரி சார்ஜ் பண்ணிக்கலாம். யாருக்காவது வந்து சோலார் எனர்ஜி பேனல்ஸ் வந்து அதில் டைரெக்டாக சார்ஜ் பண்ணிக்கலாம். அண்ட் இம்பார்ட்டண்ட்டாக மெயின் இதில் வந்து என்னென்ன டீசல் டிராக்டரில் பண்ண முடியுமோ ஒர்க்கு, எல்லா ஒர்க்கும் இது பண்ணோம். அது 1.5 வருஷம் வந்து நம்ம வந்து வேரியஸ் இந்தியா மொத்தத்தில் 4-5 இடத்துல செக் பண்ணி வேலிடேஷன் பண்ணி இப்போ தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். இந்த கொடிஷாலேருந்து கோயம்புத்தூர்லேருந்து ஃபஸ்ட் டைம் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். That's all. Thank you.
இது காஸ்ட், இதோட காஸ்ட் எவ்வளோ வருது? இது அக்ரி என்ன பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாம்?
இது காஸ்ட் வந்து 2 வெர்ஷன் இருக்குது நம்மள்கிட்ட. ஒன்று 4 வீல் டிரைவ், அது 2 வீல் டிரைவ் ஒன்று. 10 லட்சத்துலேருந்து 10.5 லட்சம் வரைக்கும் டிராக்டர் இருக்குது. ஆனால் இந்த எக்ஸ்ட்ரா காஸ்ட் எவ்வளோ போடுறாங்களோ விவசாயிங்க, 1.5 வருஷத்தில் திரும்பி மீட்ட முடியும் அந்த காஸ்ட்டு. ஏன்னா டீசல் காஸ்ட் கிடையாது, அதாவது எலக்ட்ரிசிட்டி காஸ்ட் தான். அந்த எலக்ட்ரிசிட்டி கூட 1.5 வருஷத்தில் வந்து இது பண்ண முடியும். அதுக்கப்புறம் டீசல் போட தேவையில்லை. ஆனால் நாங்கள் இதுக்கு வந்து ஆல்மோஸ்ட் 5 வருஷம் வாரண்டி தரோம். அண்டு டிராக்டர் வந்து 8-10 வருஷம் ஓடும் இது. முன்னொரு என்னமோ கொஸ்டின்.
சார், மண் வந்து ஈரம் இல்லாமல் இருக்கும் இல்லையா? ரொம்ப ஹார்டாக இருக்கிற மண்ணுக்கு இந்த டிராக்டர் எப்படி யூஸ் ஆகும்?
நீங்கள் டீசல் டிராக்டரில் என்னென்ன யூஸ் பண்ணுறீங்களோ எல்லாம் வந்து அதிகமாகவே நல்லா வேலை பண்ணும். ஏன்னா டீசல் டிராக்டரில் வந்து நீங்கள் ஆன் பண்ணிங்கன்னா ஜீரோவில் வந்து டார்க் போகிறதுக்கு அது கொஞ்சம் டைம் ஆகும். அதுக்கப்புறம் தான் அந்த டார்க் ஏறும், அப்புறம் தான் அந்த ஸ்ட்ரென்த் வரும் பிடிஓவில். இது வந்து பேட்ரி இருக்கிறதால ஸ்டார்டிங்லேருந்து கான்ஸ்டன்ட் டார்க்கு. அதனால் நான் மண் வந்து ரொம்ப இன்னும் மென்மையாகும் ரோட்டோவேட்டர் போடும்போது. ப்ரொடக்டிவிட்டி 25% அதிகமாக இருக்கும் டீசல் டிராக்டரோட ஒர்க் பண்ணும்போது.
பட் டோட்டல் எவ்வளோ கிலோமீட்டர் அந்த மைலேஜ்க்கு எவ்வளோ வரும்னு சொன்னீங்க, அதிகபட்சமான மைலேஜ்?
இப்போது டிராக்டரில் வந்து நம்ம 2 வீலர் மாதிரியோ 4 வீலர் மாதிரியோ மைலேஜ் பார்க்க முடியாது. நம்பர் ஆஃப் ஹவர்ஸ் எவ்வளோ ஒர்க்கிங் ஹவர்ஸ் தான் பார்க்க முடியும். ஏன்னா நீங்கள் ஒன்று 3 டன்ல 4 டன் ஈஸியாக இழுக்கும். அது நீங்கள் ட்ராலி போட்டு ஒரு 5 டன் வரைக்கும் இழுத்தா 5 ஹவர் வந்து நல்லா ஓடும். நீங்கள் ரோட்டோவேட்டர் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, 4.5 ஹவர் ஓடும். கல்டிவேட்டர் போட்டு 5 ஹவர் ஓடும். நீங்கள் தகுந்த மாதிரி ஒர்க்குக்கு தகுந்த மாதிரி அது ஓடும்.
இந்த பேட்டரி.
Thank you.